வெறும் நாலரை லட்ச ரூபாய்க்கு ஒரு சென்ட்டுங்க. கோயம்புத்தூர் சிட்டி லிமிட்ல அன்னூர்லேருந்து ஜஸ்ட் நாலு கிலோமீட்டரில் நம்ம விஷா வில்லால வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. இது ஒரு ப்ரீமியமான கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்டுங்க. இந்த ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா forty and thirty three and thirty feet road போட்டிருக்காங்க. தண்ணின்னு வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு பிளாட்டுமே கொடுத்துட்ருக்கோம். இங்கே டேங்க் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் லிட்டர் கொடுத்துட்ருக்கோம் நம்மங்க. பார்க்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஏக்கர் டெவலப்மெண்ட் பண்ணி வச்சிருக்கோம். நீங்கள் இப்போ கூட வந்தால் கூட வீடு கட்டி இருக்கிற அளவுக்கு சூப்பராக டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கோம். த்ரீ பீஸ் லைன் முதற்கொண்டு உள்ள கொண்டு வந்திருக்கோம் நாங்கள்.
ஸோ ஹலோ all welcome Travelling Beast channel. So வீடோட தொலைந்து இருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், அதாவது கோயம்புத்தூர் சிட்டி லிமிட்குள்ள அன்னூரில் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு உண்மையாகவே ஒரு நாலு கிலோமீட்டர் தான், கரெக்டுங்களா பிரதர்?
ஆ
ஸோ நாலு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நீங்கள் பார்க்கலாம்னு சொல்லி வந்திருக்கோம். ஸோ மேக் my home உடைய விசாகா வில்ல அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் லான்ச்சே ஆகலை, கரெக்டாக பிரதர்?
ஆமாங்க, ப்ரீ புக்கிங் தான் போயிட்டுருக்கு.
ப்ரீ புக்கிங் தான் இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஆனால் ப்ரீ புக்கிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிளாட்ஸ் இப்போவே புக் ஆயிருச்சுங்க. ஏன்னா இந்த இடமும் இந்த ப்ரைமான லொக்கேஷனும் மெயினாக ப்ரைஸ் தான். எப்படி இந்த ப்ரைஸுக்கு கொடுக்குறாங்கன்னு தெரியல. அது இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட நாலரை லட்சம் எக்ஸாக்டாக சொல்ல போனால் நாலே முக்கால் லட்சத்துலேருந்து இப்போ வந்து ஓப்பனிங் ப்ரீ புக்கிங் ஆஃபர் நாலரை லட்ச ரூபாய்க்கு போட்டிருக்கீங்க, கரெக்ட்டுங்களா?
நாலு லட்சம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ இந்த நாலரை லட்ச ரூபா ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ புக்கிங் ஆஃபர் புக் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பிளாட்டாக மொத்தமாக எடுக்கும்போது பலாயிரக்கணக்கில் பணம் மிச்சம் ஆகும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கம்மியான ப்ரைஸ் இங்கே பக்கத்தில் கம்பேரிட்டிவ்லி பண்ணும்போது ஏன் பிரதர் ஆக்சுவலி இங்கே பக்கத்தில் எல்லாம் என்ன ப்ரைஸ் போயிட்டுருக்கு
ஆனால் ஒரு சென்ட்டுன்னு பார்த்துட்டோம்னா வந்து ஆறு லட்சம் ஏழு லட்சம் அது மாதிரி போயிட்டுருக்காங்க.
போயிட்டுருக்கு கரெக்டுங்களா?
ஆமாம், இங்கே வந்து என்னென்னா இந்த அமெனிட்டிஸ் கொடுத்து அது இல்லாமல் வந்து ஒரு சென்ட்டோட ரேட்டு ஏ நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு கொடுக்குறோம்.
அதாவது ம்
அது இல்லாமல் இப்போ ஃப்ரீ லான்ச்சிங் ஆஃபரும் போயிட்டுருக்கு.
கொடுத்துட்ருக்கீங்க.
ஃப்ரீ லான்ச்சிங் ஆஃபரில் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு கொடுத்துட்ருக்கோங்க.
அதுதான் அதுதான் அதாவது ப்ரீ லான்ச்சிங் ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பக்கத்தில் விசாரிச்சே பாருங்கள். நானே வந்து பார்த்தீங்கன்னா ஏழு லட்சம் ஏழரை லட்சம் ஆறு லட்சம் அந்த மாதிரி ப்ரைஸ் போயிட்டு இருக்கிற இந்த ஏரியாவில் வெறும் நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா ப்ரீ புக்கிங் ஆஃபரில் நாலரை லட்சம் ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி கொடுத்துருக்காங்க. ஓகே பிரதர், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் லான்ச்சிங்கே பண்ணலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி எல்லா ஒர்க்கும் பண்ணி முடிச்சிட்டீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம்,
இங்கே என்ன மாதிரியான ஃபெசிலிட்டிஸ்லாம் பண்ணியிருக்கீங்க? ஆர்ச்சிலிருந்து ஆரம்பித்து ஒன் பை ஒன்னாக சொல்லுங்கள் பிரதர்.
கண்டிப்பாங்க. இது grand grand entrance arch கொடுத்துருக்கோங்க. ஃபுல்லி க சரௌண்டிங் ஃபுல்லாமே காம்பவுண்ட் வால் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் மெயின் ரோடுன்னு பார்த்துட்டோம்னா ஃபார்ட்டி தேர்ட்டி தேர்ட்டி த்ரீல கொடுத்துருக்கோம் நாம.
மெயினாக இவங்களோட மெயின் ரோடை பற்றி சொல்லியே ஆகணுங்க. ஏதோ அந்த ஏர்போர்ட்டில் ரன்வே இருக்கும் தெரியுங்களா, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ப்ராடாக இருக்குது. நீங்கள் இந்த லைனில் வந்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஹைவேஸ் மெயின் ரோடு எவ்வளோ பெருசு இருக்கும் அந்த அளவுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ரோடு, நாற்பது அடி ரோடு, முப்பது அடி ரோடு, ரெண்டு முப்பத்தி மூணு ரோடு.
முப்பது முப்பத்தி மூணு அடி ரோடு, அது கட் ரோட் பேஸ்லாம் வந்து முப்பது இருபத்தி நாலு அடி ரோடு அது மாதிரி இருக்குங்க.
இன்னொன்று இது வந்து ரெட் சாயில் ஏரியா, கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம், கரெக்டு.
பா நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா, எனக்கு பின்னாடி இருக்க பேக்ரவுண்டு ஃபுல்லாக பாருங்கள், பக்கா ரெட் சாயிலுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கண்டிப்பாக வீடு வாங்கி கட்டுற எல்லாத்துக்குமே இந்த ரெட் சாயில் தான் நிறைய பக்கம் தேடிட்டு இருப்பீங்க.
ஆமாம்,
ரெட் சாயில் ஏரியாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் அமைஞ்சிருக்கிறது பெரிய ப்ளஸ்.
கண்டிப்பாங்க.
அது மாதிரி சுற்றி ஃபுல்லாக இந்த தோட்டம், வயக்காடு, தென்னந்தோப்பு அப்படின்னு நல்லா நேச்சுரான ஆம்பியன்ஸுக்கு மத்தியில் தான் இருக்குது, கரெக்டுங்களா பிரதர்?
ஆமாம் ஆமாங்க, நிறையா இருக்கு. கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆக்சுவலாக
அது இல்லாமல் என்னென்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரெசிடென்ஷியல் ஏரியாவும் கூட இது சரௌண்டிங் ஃபுல்லாக.
ஆமாம், வர வழியில் நிறைய வீடுகள் பார்த்தோம். ஏதோ ஊருக்குள்ளே காட்டுக்குள்ளே இருக்க மாதிரி ப்ராப்பர்ட்டியில் அது கிடையவே கிடையாதுங்க. பயங்கரமான ரெசிடென்ஷியல் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அன்னூர் பஸ் ஸ்டாண்ட் கரெக்டாக இங்கேருந்து நாலு கிலோமீட்டர், கரெக்டுங்களா?
கரெக்டு கரெக்டு.
ஸோ அடுத்து அடுத்து வேறு என்ன ஃபெசிலிட்டி இந்த நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வரணும், எந்த மாதிரி ரூட் இருக்குது ஆக்சுவலாக அதை பற்றி சொல்லிடுங்க பிரதர்.
கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பார்த்தோன்னா ரெண்டு அப்ரோச் ரோடு இருக்குது. சத்தி ரோட்டு வழியாகவும் வரலாம், அன்னூர்லேருந்தும் வரலாம்.
ஓகே, ஓ சத்தியிலிருந்து வரலாம், அன்னூர்லேருந்து வரலாம்.
அன்னூர் ஆ சத்தி ரோட்டிலேருந்து வரலாம்.
Okay okay,
இது அன்னூர்லேருந்து வர்றதுன்னு பார்த்துட்டோம்னா Annur to Thennamalai road, Arasur road.
Thennamalai road.
ஸ்டேட் ஹைவே ஸ்டேட் ஹைவேலேருந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லேயே இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு.
ஸ்டேட் ஹைவேஸ்லேருந்து எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸா?
ஆமாம் ஆமாம்.
ஏங்க, என்ன வேற வழியில் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. வரும்போது நான் வேற ரூட்டில் வந்தேன். இந்த ஸ்டேட் ஹைவேஸ்லேருந்து எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ங்கிற சத்தியமாக எனக்கே தெரியாது. இப்போ சரியான சாக்கு. அடுத்து வேற என்ன ரூட் இருக்குங்க?
அது இல்லாமல் வந்து சத்தியமங்கலம் என்ஹெச்ல இருந்தும் வரலாம்.
ஓ, அது எவ்வளோ தூரங்க?
ஆமாம், அது வந்து கரியாம்பாளையத்துலேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல் டைம்லேயே வந்துடலாம்.
கரியாம்பாளையமா? ஏங்க, இப்போ அன்னூர் நீங்கள் கரியமலைங்கிறீங்க இப்போ.
ஆமாம், ரெண்டு ரெண்டுக்கும் ஜங்ஷன் குமாரபாளையம்னு இருக்குது. குமாரபாளையம் வந்து தான் வருவோம் நம்ம.
ஓ, இப்போ குமாரபாளையத்துலேருந்து இது பக்கம், கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம்
ஸோ அப்போ சொல்லப்போனால் ஒரு ஒரு சுற்றி மூணு ஏரியா பெரிய ஏரியா இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவினாசி ஸ்டே- சேலம் ஹைவேஸு, இந்த பக்கம் சத்தி கோயம்புத்தூர் ரோடு, அதே மாதிரி கரியாம்பாளையம், அன்னூர், இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேட் ஹைவேஸ். இது மூணையும் கனெக்ட் ஆகிற மாதிரி சென்டர் ஆஃப் the main ஏரியாவில். அப்போ இங்கேருந்து எல்லாமே பக்கம்.
ஆமாம், எல்லாமே பக்கங்க.
கோயம்புத்தூர் சிட்டி பக்கம்.
ஆமாம், கண்டிப்பாங்க.
சூப்பர். அது பக்கம்னு சொல்லும் போது இங்கே மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான ஸ்கூல்ஸ், காலேஜஸ்ல பக்கத்தில் இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள் பிரதர்.
கண்டிப்பாக. இங்கே பொறுத்தளவு பார்த்துட்டோம்னா வந்து ஸ்கூலுன்னு பொறுத்தளவுனா ஸ்கூல் வந்து கேஜி இன்டர்நேஷ்னல் இருக்குது, சிபிஎஸ்சி மெட்ரிகுலேஷன்ஸும் இருக்குது.
ம்
அது போக அன்னூரில் பார்த்துட்டோம்னா அம்பாள் பப்ளிக் ஸ்கூல் இருக்குங்க.
ம்
அதில் அது காலேஜஸ் அது மாதிரி இன்ஃபோ இன்ஜினியரிங் காலேஜ் அது ஆமாம், இதுலேருந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ட்ராவல் டைம்லேயே வந்துடும்.
ஆ, இன்ஃபோ இன்ஜினியரிங் காலேஜ் பக்கம் தான், கரெக்டுங்களா?
ஆமாம், அது இல்லாமல் ஹாஸ்பிட்டல்னு பார்த்துட்டோம்னா வந்து இங்கே கேஎம்சிஹெச் இருக்குங்க, அதுவும் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்துடும்.
வந்துடும், கரெக்டுங்களா?
என்எம் ஹாஸ்பிட்டல் இருக்குங்க அன்னூரில்.
இருக்குது, கரெக்டுங்களா?
ஆமாம்,
ஸோ இந்த மாதிரி எல்லாமே பக்கத்துலேயே ப்ரைமாக இருக்குது. இப்போ என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்னா தேட்டரு, மால் அதெல்லாம் அதுவும் பக்கம் தாங்களா?
கண்டிப்பாக. ஆமாம், அன்னூருன்னு போயிட்டீங்கன்னா பேங்க்லேருந்து எல்லாமே இருக்குது.
ஆமாங்க.
பேங்க்கு.
ஆக்சுவலாக அன்னூர் வந்து இப்போ வந்து நெக்ஸ்ட் சரவணம்பட்டி மாதிரி டெவலப் ஆகிருக்கிற ஒரு சூப்பரான ஒரு ஏரியா தான்.
ஆமாம், ஆ
எல்லாத்துக்குமே டெஃபினட்டாக தெரிஞ்சிருக்கும். அந்த அன்னூர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டரில், அதுவும் நாலரை லட்ச ரூபாய்க்கு இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ப்ரீ புக் பண்ணீங்கன்னா அந்த ஆஃபரில் நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்கிறது சூப்பரான விஷயம்.
கண்டிப்பாக
அடுத்து அப்படியே நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே வருவோம்.
கண்டிப்பாக.
ஸ்ட்ரீட் லைட்ஸ் பற்றி சொல்லுங்கள். வேறு என்ன மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இங்கே பண்ணிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள் பிரதர்.
ம் இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவு என்னென்னா ஸ்ட்ரீட் லைட்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோங்க. அது இல்லாமல் வந்து பிளான்டேஷன் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
பிளான்டேஷனுக்கு வித் ரிப்ளிகேஷனும் கொடுத்துருக்கோம்.
ஓ ஓ
வாட்டர் லைன் வாட்டர் வாட்டர் பொறுத்தளவு பார்த்துட்டோம்னா வந்து முப்பதாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கிற டேங்க் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து இண்டிவிஜுவல் பைப் லைன் வந்து பர் பிளாட்டுக்கும் தனித்தனியாகவே வந்து லே பண்ணியிருக்கோம்.
ஓ ஒவ்வொரு பிளாட்டுக்குமே தனித்தனி பைப் லைன் வசதி, கரெக்டுங்களா?
ஆ லே பண்ணியிருக்கோம்.
ஃபியூச்சரில் வீடு கட்டினா பிரச்சனையே இல்லை, வீட்டுக்கு வாசல்லே தண்ணி வந்துடும்.
ஆமாம், கண்டிப்பாக. அது இல்லாமல் வந்து த்ரீ ஃபேஸ் இபி லைனும் கொடுத்துருக்கோம்.
Okay.
உள்ளே உள்ளே எடுத்துகிட்டு வந்தாச்சு.
ஓ, த்ரீ ஃபேஸ் இபி லைன் எல்லாமே வந்துருச்சுங்க சொல்லப்போனால்.
ஆமாம்
அதே மாதிரி பார்க் ஏரியா அங்கே தனியாக கன்ஸ்ட்ரக்ட் ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க. பார்க்கு பொறுத்தளவுனா வந்து அரை ஏக்கரால பார்க் கொடுத்துருக்கோங்க.
ஸோ அதை பற்றி சொல்லுங்கள். அரை ஏக்கராக்கு பார்க்கா?
ஆமாம்.
ஏங்க இடம் நிறைய வச்சுருக்கீங்களா?
இல்லை, என்னென்னா அரை ஏக்கரால பார்க் இருக்குது. அந்த பார்க்லன்னு பார்த்துட்டோம்னா வந்து எல்டர்ஸ் வாக் வாக்கிங் ட்ராக்கு, அதெல்லாம் children's play area, seating benches எல்லாமே வந்துடும்.
ம் நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாக ஒரு டைம் ரிலாக்ஸாக ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காகவே தனியாக ஒரு ஏரியா அரை ஏக்கரில் ஒதுக்கி வச்சுருக்கிறாங்க.
கண்டி
அது வந்து எப்படின்னு தெரியல. அதே மாதிரி இங்கே வந்து உங்களுடைய ஒரு கான்செப்ட் வில்லா தீமில் ஒரு ஹவுஸ் இருக்குது. இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த கேரளா ஸ்டைலில் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க.
கரெக்ட்.
முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திண்ணை மாதிரியெல்லாம் வச்சு நல்லா இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
இந்த மாதிரி கேட்டால் நம்ம வீடு கட்டி கொடுத்துட்ருக்கோம், கரெக்ட்டுங்களா?
நம்ம கட்டியும் கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ ஒன் பிஹெச்கே டூ பிஹெச்கே அப்படிலாம் என்ன மாதிரி பட்ஜெட் வருதுங்க ஆக்சுவலாக?
இப்போ இங்கே ஒன் பிஹெச்கே கன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்தளவு பார்த்துட்டோம்னா ஒன் பிஹெச்கே வந்து டுவெண்ட்டி டூ லேக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
ஓ,
அது டூ பிஹெச்கேன்னு பார்த்தா தேர்ட்டி லேக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி பண்ணி கொடுக்கலாம்,
முப்பது லட்ச ரூபாய்க்கு இடத்தோட டூ பிஹெச்கே வீடு.
பண்ணி கொடுத்துடலாங்க.
வேறு வேறு என்ன வேணுங்க? டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைம் லொக்கேஷனில் இவ்வளோ கம்மி பட்ஜெட். அதான் பிளாட் பிளாட் சேல்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படி என்னென்ன சென்ட்டாக பிரிச்சிருக்கீங்க பிளாட் சேல்ஸாக வரும்போது?
இது பிளாட்டை பொறுத்தளவு பார்த்துட்டோம்னா ரெண்டரை சென்ட்ல இருந்து நாலு சென்ட் வரைக்கும் இருக்கும்.
ம் ஓகே,
மேஜர் ஆஃப் the sides வந்து ரெண்டே முக்கால், முப்பதுக்கு நாற்பது அது மாதிரி பிரிச்சிருக்கோம்.
அது மாதிரி பிரித்து வச்சுருக்கீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம்,
டெஃபினட்டாக எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃபோன் நம்பர் நான் கொடுக்குறேன். நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா மட்டும் போதும். நீங்கள் வந்து பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு அவங்களே உங்களை வந்து பிக்கப் பண்ணிட்டு கூட்டிகிட்டு வந்து காமிக்கிற வரைக்கும் எல்லாமே பண்ணி கொடுத்துருவீங்களா? நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக கண்டிப்பாக பண்ணி தரக்கு ரெடியாக இருக்காங்க.
கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாங்க.
சரி, நீங்கள் பண்ண வேண்டியதில் ஒன்றே ஒன்று தான், ப்ரீ புக்கிங் இப்போயே பண்ணி வச்சுக்கிறது மஸ்ட்டுங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ரைஸுக்கு நாலரை லட்ச ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்னூர் கிட்ட இவ்வளோ பெரிய ப்ராப்பர்ட்டியில் இவ்வளோ சூப்பரான அம்யூனிட்டிஸோட இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட இருக்கிற ஒரு ஒரு இடத்த வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கான்டாக்ட் டீடைல்ஸ்லாம் எல்லாமே உங்கள் உங்கள் பேர் பிரதர், நம்ம கம்பெனி நேம் அதை பற்றி சொல்லியிருக்கேன் பிரதர்.
கண்ணு
ஃபஸ்ட்டு அதை தான் கேட்டிருக்கணும், இருந்தாலும் கண்டென்ட்குள்ளே அப்படியே வந்துட்டு சொல்லியிருக்கேன் பிரதர்.
கண்டிப்பாக. என் பேர் மதன்குமாருங்க. நான் மேக் my Holmes கம்பெனியில் வந்து டீம் லீடராக இருக்கேங்க நான்.
ஓகே இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, ஸோ உங்களை கான்டாக்ட் பண்ணால் போதும், எல்லாமே பண்ணி உங்கள் நம்பர் கொடுத்துட்றீங்களா? நம்பர் கொடுத்துட்றாங்க, செக் பண்ணி பாருங்க. டெஃபினட்டாக வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோவில் சந்திக்கிறேன். அண்டர் this Mrityunjay, tata.
ம்.
அவ்வளோதான்.